ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ வந்து காலையில் தூங்கி ஏஞ்சாச்சு. எல்லோரும் எப்படி தூங்குனீங்க? எல்லாம் நல்லா தூங்குனீங்களா? இப்போ வந்து காலையில் வந்து பார்த்திங்கனாக்கா பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்சு வந்து ரெடி பண்ணணும் மதியத்துக்கு. இப்போ அதுதான் வந்து கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிருக்கேன். காலையிலே ஏஞ்சி சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வந்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா பால் காய்ச்சிட்ருக்கேன். இப்போ நான் பால் வந்து பிள்ளைங்களுக்கு டீ காஃபி கொடுக்கக்கூடாதுன்னு நான் ஒரு முடிவில் இருக்கேங்க. ஏன்னா அந்த டீ காஃபினால தாங்க குழந்தைங்க வந்து ரொம்ப நமக்கே வந்து சீக்கிரமாக வந்து பார்த்திங்கனாக்கா அந்த வயிறு கெட்டு போயிடுது. அதுக்கு பதிலாக ஒரு ஹெல்த் ட்ரிங்காக கொடுக்கலான்ட்டு இருக்கேன். சத்து மாவு எல்லாமே ஒரு 20 தானியங்கள் வந்து வறுத்து அரைச்ச ஒரு பொடி. அதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட், அதான் இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே, இந்த ப்ரோட்டீன் ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டு கம்பு, கேழ்வரகு, அதான் நான் திணை, அப்புறம் ஒரு 20 வகையான பொருள்கள்ங்க எல்லாமே சத்து மாவுக்காக. சோளம், அரிசி, அப்புறம் எல்லாமே இது ஒரு சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணியிருக்கேன். வீட்டிலே ஹோம்லேயே ரெடி பண்ணது. இதை போட்டு தான் இப்போ குழந்தைங்களுக்கு வந்து கஞ்சி வச்சு பால் வந்து ஊற்றி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா 2 நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், இனிமேல் டீ காஃபி பால் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. சத்து மாவு கஞ்சி, காலையிலனா ஒரு ஜூஸு, ஒரு நெல்லிக்காய் ஜூஸு, அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ரூட் ஜூஸு, இல்லைன்னா ஏபிசி ஜூஸு, இந்த மாதிரி ஹெல்த்தானதாக கொடுக்கலாம் நான் முடிவு பண்ணியிருக்கேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா குழந்தைங்க வந்து இப்பயே வந்து நம்ம அந்த ஃபுட்டுலாம் கரெக்டாக கொடுத்துட்டு வரணுங்க. பயமாக இருக்குது. உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சுகர் வருது. அதெல்லாம் வந்து கேட்குறப்ப பயமாக இருக்குது. சின்ன குழந்தைக்கெல்லாம் இருக்குதுன்றாங்க. அதனால் நம்ம வந்து அந்த இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தானதாக கொடுக்கணும், ப்ரோட்டீன் உள்ளதாக கொடுக்கணும். நான் தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கஷ்டம்தான். என் பொண்ணுலாம் வந்து சின்ன பொண்ணுலாம் வந்து குடிக்குவாங்க. பால் குடிச்சே பழக்கிட்டேன். பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ்ன்னு இப்படி போட்டு கொடுத்து பழக்கிட்டேன். அதனால் வந்து இப்போ கொஞ்சம் மாற்றணும். ஏன்னா பயமாக இருக்குங்க ஒன்று ஒன்று சொல்கிறதெல்லாம் கேட்குறப்ப வெளியில். அது மீடியா இப்போ கைக்குள்ளேயே நமக்கு வந்துருச்சுங்களா? யூடியூப்பில் என்னென்ன சொல்கிறாங்கன்றது நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அதை கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு தான்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஒரு குழி கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இதை அப்படியே வந்து போடலாம். இது கிண்ட கிண்ட வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு கெட்டி பதம் வந்துடும். ஏன்னா இதில் உளுந்தெல்லாம் இருக்குங்க. உளுந்து, கம்பு, சோளம், கேழ்வரகு எல்லாமே இருக்குது. அதனால் அது நல்லா கொதித்து வரட்டும். அப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் பால் ஊற்றி நாட்டு சர்க்கரை இல்லைனாக்கா பனை வெல்லம் இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் ஹெல்த்து. ஆனால் வந்து சர்க்கரை தான் இருக்குது இப்போதைக்கு. நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். மெயின் வந்து இதில் அவாய்ட் பண்ணுறதே சர்க்கரையை தாங்க அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அதில் தாங்க சுகர் கண்டென்ட் நிறையா இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் இந்த மாதிரி ஆரோக்கியமானதாக கொடுக்கணுன்னு நினைக்கிறேன். வெல்லம் இல்லைன்னா என்கிட்ட வெல்லம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெல்லம் போட்டுடலாம். ஏன்னா சர்க்கரை போடக்கூடாது. நம்ம இவ்வளோ ஹெல்த்தாக குடிக்கிறப்ப சர்க்கரை போட்டே குடிக்கக்கூடாதுங்க. டீ காஃபியில் எதுலேயுமே முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டு சர்க்கரை போட்டு யூஸ் பண்ணுங்கள். சத்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாங்க. செம்மையாக இருக்குது. குடிச்சு பாரு, செம்மையாக இருக்குது. குடி.
செம்மையாக இருக்குதா?
ஆமாம்,
செம்மையாக இருக்குது போல. செம்மையாக இருக்குது. என்ன இது தண்ணி மாதிரி இருக்குது.
குடிச்சு பாருடி. அவ்வளோதாங்க. இதே மாதிரியே உங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து சத்து மாவு கஞ்சி வச்சு கொடுங்க.